காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு வினோதமான சம்பவத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். சாத்துர்மாசிய விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசிகளை அனுஷ்டிக்கிற ஒரு விரதம் உண்டு. நான்கு மாத காலம், சதுர் என்று சொன்னால் நான்கு, அந்த நான்கு மாத காலம், ஒரு வருடத்தில் நான்கு மாத காலம் அவர்கள் மிக கடுமையான விரதம் மேற்கொள்வார்கள். அது வந்து சந்நியாசத்துல கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அதுல தான் அவர்களுக்கு வந்து மெருகேறும். இந்த காலகட்டங்களில் அவர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ளணும் அப்படின்றதுக்கு சாஸ்திரங்கள்ல நிறைய விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சாதுர்மாசிய விரதத்தின் போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல தங்கி அந்த விரத காலத்தை அங்கேதான் நிறைவு செய்வார்கள். அந்த வகையில பெரியவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில இருந்திருக்கார், மதுரையில இருந்திருக்கார், கும்பகோணத்துல இருந்திருக்கிறார், இப்படி பல ஊர்களில் இருந்திருக்கிறார். அப்படி அவர் ஒரு முறை சாதுர்மாசிய விரதம் இருக்கும் பொழுது மடத்தினுடைய கஜானாவை நிர்வகித்த, இன்னைக்கு சொல்றதா இருந்தா அக்கௌண்டன்ட் ராமச்சந்திரையர் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் வந்து அப்போ மடத்து வரவு செலவுகளை எல்லாம் பார்த்து கொள்ளுகிறவராக இருந்தார். பெரியவர் வந்து இந்த சாதுர்மாசிய விரதத்தின் போது ரொம்ப கடுமையான விரதம், ஒருவேளை பால் கூட சாப்பிடாம அவர் வந்து ரொம்ப கடுமையா விரதம் இருந்தார். அதனால என்னன்னாக்கா ரொம்ப சோர்ந்து போனார். உடல் சோர்ந்ததே தவிர அவருக்கு உள்ள சோர்வுங்கிறதெல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. அவர் உள்ளத்தை பொறுத்த முடியல சூரியனுக்கு நிகரானவர். இதை பார்த்த ராமச்சந்திரருக்கு என்ன அப்படின்னா, இவ்வளவு கடுமையா இருந்தாக்கா என்ன பண்றது, கொஞ்சம் தளர்த்திக்கலாமே, கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது சாப்பிட்டா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு போய் பெரியவர்கிட்ட இந்த மாதிரி நீங்க இவ்வளவு தூரத்துக்கு கடுமையா விரதம் இருக்கணுமா, ஒரு ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடலாம், ஒரு டம்ளர் பால் சாப்பிடலாம், பழ ரசம் சாப்பிடலாம் அப்படின்லாம் அவர் சொல்றார். அவர் சிரித்து கொள்கிறார். இப்போ ராமச்சந்திரருக்கு என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, இப்படியெல்லாம் இனிமே தன்மையா சொன்னா இவர் கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல என்ன சொல்றார், பெரியவா நீங்க வந்து சரியா சாப்பிடல அப்படின்னு சொன்னா நானும் சாப்பிட மாட்டேன், அது மட்டும் இல்லை நானும் சாப்பிடாம இருந்து உயிரை விட்டுருவேன் என்று தன் அன்பை சற்று முரட்டுத்தனமாக காட்டுகிறார். பார்த்தார் பெரியவர், என்னடா தினந்தோறும் இவங்கிட்ட இதே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்ப என்ன நான் சாப்பிடணும் அவ்வளவுதானே, சரி கொண்டு வா அப்படின்னார்.
அங்கதான் ராமச்சந்திரையர் மாட்டிக்கொள்கிறார். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வினோத சம்பவத்தை, பெரியவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த வினோத சம்பவம்னு சொல்றேனே, அது என்னன்னாக்கா, அதாவது சாப்பிட்றதுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. முதல்ல பழம் வந்தது, அப்புறம் பால் வந்தது, அப்புறம் சொஜ்ஜி வந்தது, அப்புறம் சுண்டல் வந்தது. வந்து கொண்டு வந்து அப்படியே உள்ள வைக்கிறாங்க, எல்லாம் போயிட்டே இருக்கு. அவ்வளவும் வந்த நிமிஷம் தெரியல காலி. அவ்வளோ வேகமா எல்லாம் சாப்பிட முடியாது. பெரியவர் சாப்பிட்டவரே கிடையாது. அதாவது ஒரு அசுரன், ஒரு ராட்சசன் முன்னால அப்படி எல்லாத்தையும் வச்சா அவன் எப்படி எல்லாத்தையும் சாப்பிடுவான்? இந்த மாயா பஜார் படத்துல கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு கடோத்கஜன் சாப்பிடுவான் இல்லையா, அதை கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட அப்படித்தான், வைக்க வைக்க காலியா இருது. இதை பற்றி சொல்லும் பொழுது ரா கணபதி ஒரு உதாரணம் காட்டி எழுதியிருக்கார். என்ன தெரியுமா? பனிரெண்டு திருவோணம் அட்டேன் இன்னும் ஓப்பன் யான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கி விட்டு போய் நின்றான் அப்படின்னு ஆழ்வார் ஒருத்தர் பாடியிருக்கார். அந்த பாட்டை இந்த இடத்துல உதாரணம் சொல்றார். இப்போ ஒரு கட்டத்துல பெரியவர் என்ன சாப்பிட சொன்ன சாப்பிட்டேன், எனக்கு இன்னும் அடங்கலை பசி கொண்டா அப்படின்னா இப்ப இவரால கொடுக்க முடியல. இருந்தால் அல்லவா, இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டாரே, அப்புறம் எங்க போக? அப்பதான் அவருக்கு புரிந்தது, பெரியவர் என்பவர் உணவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடந்தவர், நம்மளை போல கிடையாது. அது புரியாமல் நம் நிலையில் நாம் அவரை நிலைநிறுத்தி சிந்தித்தது தவறு. அவர் தோற்றத்திற்கும் அவருடைய செயல்பாடுகள் பிரமிப்பை ஊட்டுபவை. இந்த ஒற்றை நாடி சரீரத்திற்குள்ள அவ்வளவு உணவும் எங்கே போச்சு, எப்படி போச்சு? இவ்வளவு சாப்பிட முடிந்தவர் தான் சாப்பிடாமல் இருக்கிறார். அப்படி சாப்பிடாமல் இருப்பதில்தான் பற்றற்ற தன்மை இருக்கிறது. இந்த இடத்துல உடனே என்ன சொல்லும்? உணவை படைத்திருப்பதே சாப்பிட்றதுக்கு தானே, நாக்குன்னு ஒன்று இருக்கிறதே அதுக்கு தானே, அறுசுவைன்னு எதுக்கு, சாப்பிட்றது ஒரு பாவமா, இதெல்லாம் ஒரு விஷயமா, நன்றாக சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறதுல என்ன என்ன குறை, இந்த உலகமே சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டு தானே இருக்கிறது, ஏன் சாப்பிடாம நம்மளை நாமளே வற்புறுத்திக்கணும், வலியுறுத்திக்கணும், வருத்திக்கணும்? இப்படி நிறைய கிளை கேள்விகள் இதை போன்ற விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது பலருக்குள்ள எழும். விரதம் அப்படிங்கிறது வந்து புலன் கட்டுப்பாடு, உடம்பினுடைய உள்ளுறுப்புகளை ஜெயிப்பது.
அப்பதான் மனோபலம் அதிகரிக்கும். எப்பொழுதுமே ஆன்ம பலம் அதிகரிக்கணும் சரீர பலத்தை விட. நீங்க எவ்வளவுதான் சரீரத்தை பலம் பொருந்தியதாக வைத்துக் கொண்டாலும் ஒரு நாள் இந்த சரீரம் முதுமையடைந்து சுண்டி சுருங்கி தன்னுடைய பலத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக இழந்து நீங்கள் முதுமையில் முடிந்துதான் தீருவீர்கள். வாழும் காலத்தில் திடமா நடக்கலாம் கொள்ளலாம், அவ்வளவுதான். நிரந்தரமாக வைத்துக் கொள்ள முடியாது. சரீரம் அழிந்து விடக்கூடியது. இந்த சரீரம் நம் மனதிற்கு கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டுமே தவிர சரீரத்திற்கு கட்டுப்பட்டதாக நாம் இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். நம்மளாம் அப்படி இல்லை, நம்ம சாப்பிட்றதுக்காகவே ஜென்மா எடுத்தவர்கள் பல பேர். நம் நாக்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு பந்து ரெண்டு நாள் விடுமுறை எதுவும் கிடைக்காதுன்னு சொன்னா இன்னைக்கே எல்லாத்தையும் வாங்கி டம்ப் பண்ணி வச்சு ஒருவேளை பசியை தாங்கிக்கிறதுக்கு திராணி இல்லாத அளவு மனமைப்பு நமக்கெல்லாம். ஆனால் பல சித்த புருஷர்கள் மாசக்கணக்கில் சாப்பிடாம இருப்பாங்க. அவர்களெல்லாம் உடம்பை வென்றவர்கள். இது பெரியவர் வாழ்க்கையில நிகழ்ந்த ஒரு சம்பவம். பெரியவர் சாப்பிட மாட்டார், சாப்பிட்டால் இப்படி. பெரியவர் வேறு பெருமாள் வேறு இல்லை. ஸ்ரீமடத்தில் அந்தண போஜனம் நடக்கும் தினந்தோறும். முன்னதாக தீர்த்தம் சாதிப்பார்கள். அப்போதே பெரியவர் சாப்பிட்டு முடித்த ஏப்பம் விடுவாராம். இன்னும் சாப்பிட அவங்களுக்கெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இங்க அவர் ஏப்பம் விடுவாராம். என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சாப்பிட்ட பிறகு கிடைக்கிற ஒரு திருப்தி இருக்கு இல்லையா, அந்த திருப்தியை அவர் வந்து பாவனையிலே கொண்டு வந்து விட்டார். இத சாமான்யமான நம்முடைய மனநிலையில் இதை புரிந்து கொள்வது தெரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். ஒரு மிக உயர்ந்த தபோ நிலைக்கு சென்று விட்டவர்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாமளும் அந்த தபோ நிலைக்கு போய் நாமளும் உடம்பை எல்லாம் கட்டுப்படுத்தி ஆனால் அன்றி இவைகளை புரிந்து கொள்ள முடியாது. நம்மளால வியக்க மட்டும்தான் முடியும். பெரியவரையும் நாம் வியக்கலாம், அவ்வளவுதான். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.